ஜெய் விஸ்வகர்மா. விஸ்வகர்மா சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய முன்னோடியும் நம்மளுடைய அடையாளமுமாகிய ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதருடைய பிறந்த நாள் விழா மார்ச் ஒன்னாம் தேதி வெகு விமரிசையாக தமிழகமெங்கும் நம் சமுதாய மக்கள் ஒன்று கூடி அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு பெருந்திரள் பேரணியும் பெருந்திரள் கூட்டமும் இந்த தியாகராஜ பாகவதருடைய மணிமண்டபத்திலே நிகழ்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம சமுதாயத்திற்கு உருவாகி கொண்டிருக்கிறது. தமிழகமெங்கும் பெருந்திரளாக திருச்சி மாநகரிலே ஒன்று கூடி விஸ்வகர்மா சமுதாயத்தினை குரல் ஓங்கி ஒலிப்பதற்காக ஒரு ஒரு தருணம் ஏற்பட்டிருக்கிறது. அதனை அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அன்றைய தினம்தான் தியாகராஜ பாகவதருடைய பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து நாம் கிளம்ப தயாராகி கொண்டிருக்கின்றோம். வருகின்ற இந்த நிகழ்ச்சியிலே இளைஞர்களும் சமுதாய பெரியோர்களும் ஆர்வலர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்படைய செய்யுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய சூழ்நிலையில், அரசியல் சூழ்நிலையிலே அனைத்து சமுதாயத்தினரும் தங்களுடைய இருப்பை, தங்களுடைய ஸ்ட்ரென்த், அதாவது நாங்கள் இவ்வளவு பேர் இருக்கின்றோம், இத்தனை லட்சம் பேர் இருக்கின்றோம் என்று ஒரு ஒரு அடையாளத்தை காண்பித்து அரசாங்கத்திற்கு முறையிட்டு முரண்டு பிடித்து ஒரு உரிமையோடு கேட்டு அவர்களுக்கு தேர்ந்த உரிமையை வாங்கி சென்று பலனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது விஸ்வகர்மா சமுதாயம் மற்றும் நமக்கென்ன என்று ஒரு தாழ்வான மனப்பான்மையுடன் அவரவர் வேலையை மட்டும் பார்த்தால் போதும் என்று இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் தவிர்த்து இனிமேல் நாங்கள் எல்லாம் அப்படி இருக்க மாட்டோம், எங்களுக்கென்ற உரிமை இருக்கிறது, எங்களுக்கென்ற ஒரு அடையாளம் இருக்கிறது, அதை நாங்கள் திருச்சி மாநகரிலே காட்டுவோம் என்று பெருந்திரளாக நாம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்படைய தாங்களை வருக வருக என்று கேட்டு வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியானது நாம் அனைவரும் ஒன்று கூடி நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதுல வந்து ஒரு நபரோ இரு நபரோ இதை செய்து செய்து நம் பொருளாதாரத்தையும் தனது உழைப்பையும் கொடுத்து செய்வார்கள் என்று நாம் வந்து வீட்டில் முடங்க வேண்டாம். நானும் இருக்கின்றேன், நானும் அதிலே பங்கெடுத்துக் கொள்கின்றேன் என்று முன்வந்து இந்த சமுதாயத்தினுடைய ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு உரிமைக்காக போராட்டமாக கலந்து கொண்டு நம்மளுடைய உரிமை போர் அந்த உரிமை போர் முரசு அந்த ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாக நாம் எடுத்து காட்டி நம்ம சமுதாயத்தை சமுதாய முன்னேற்றத்துக்கான அறிகுறி கிடைக்கக்கூடிய உரிமை கிடைக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. அதனுடைய வெளிப்பாடை திருச்சி மாநகரத்தில் அனைவரும் நம்ம அந்த சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு தமிழ்நாடே திரும்பி பார்க்கும் வண்ணம் இந்த நிகழ்ச்சி வெறும் வெகு விமர்சையாக ஒரு எழுச்சியாக நடைபெறும் என்று உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றோம். தூத்துக்குடி மாவட்டம் அதிக முக்கியத்துவம் இந்த நிகழ்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு நாம் எல்லாம் பங்கெடுத்து புறப்பட தயாராகவும் வாரீர் தயாராகவும். ஏழிசை மன்னர், தென்னகத்தின் திரையுலக முதல் சூப்பர் ஸ்டார் எம் கே தியாகராஜ பாகவதருடைய பிறந்த நாள் விழா திருச்சி மாநகரில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தியாகராஜ பாகவதர் தன்னுடைய குரல் வளத்தாலும் இசையாலும் இந்தியாவினுடைய சுதந்திர வேள்வியை தட்டி எழுப்பி இந்திய சுதந்திரம் அடைவதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்த காரணத்தினாலும் நம்ம விஸ்வகர்ம சமுதாயத்தினுடைய அடையாளமாக திகழக்கூடிய தியாகராஜ பாகவதருக்கு நம்ம வந்து பெருமைப்படுத்தும் விதமாக இந்த விழா வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. அவர் இன்றைய தினம் நம்ம சமூகத்தை அடையாளமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டு இதை சிறப்பாக நம்ம நடத்தி கொடுக்க கொடுக்க வேண்டிய தருணத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த தியாகராஜ பாகவதருடைய மணிமன் மணிமண்டபம் கட்டுவதற்கு நமது சமுதாய பெரியோர்களும் முன்னோர்களும் இதை அரசாங்கத்திடம் பல முறை கோரிக்கை வைத்திருந்தார்கள். அதற்கு செவி சாய்த்து முன்னாள் முன்னாள் முதல்வர் மாண்புமிகு இப்ப தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கின்ற மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நூத்தி பத்து விதியின் கீழ் தீர்மானம் நிறைவேற்றி அதற்கு அடிக்கல் நாட்டி அந்த வேலையை துவக்கி வைத்தார்கள். அவர்களுக்கும் அதை செப்பனே முடித்து நமது சமுதாயத்துக்கு பெருமை சேர்த்து அந்த மணிமண்டப நிகழ்ச்சியை நிறைவடை செய்து அதை திறந்து வைத்து கொடுத்திருக்கின்ற நமது மாண்புமிகு முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த மணிமண்டப நிகழ்ச்சி மணிமண்டபம் கட்டுவதற்கு பல முறை முயற்சி செய்து அதை அதை முன்னெடுத்து சென்ற நமது சமுதாய பெரியோர்களுக்கும் தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய சமுதாயத்தின் சார்பாகவும் சமுதாய மக்களின் சார்பாகவும் அவர்களுக்கு அனைவருக்கும் எங்களுக்கு சமுதாயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி பெருந்திரளாக கலந்து கொள்வதற்காக தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ஒரு வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதை கிளம்ப தயாராகி கொண்டிருக்கின்றோம். அதுக்கு ஒரு பஸ் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த பஸ் வந்து தூத்துக்குடி மையப்பகுதியான குருஸ்பண்ணாந்து சிலை அருகிலே நமது விஸ்வகர்மா பட்டறை கோவிலாகிய அருள்மிகு ஸ்ரீ சுடலமான சுவாமி கோயில் முன்பாக இருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் கிளம்ப தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கு அனைவரும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக சில தொலைபேசி இணைப்புகள், அலைபேசி இணைப்புகள் நாம் வந்து கொடுத்திருக்கின்றோம்.
தொடர்புக்காக நம்பரை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். தொண்ணூத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு பதினாறு இருபத்தி எண்ணு இருபத்தி ஒண்ணு இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஏழு இருபத்தி ஒன்னு பதினொன்னு ஐம்பத்தி மூணு இந்த இரு நம் நம்பர்களிலும் சமுதாய நண்பர்களும் இளைஞர்களும் பெரியோர்களும் தொடர்பு கொண்டு தங்களை பெயர்களை முன்பதிவு செய்து அதற்காக அதற்கான பொருளாதார வசதிகளை நாம் எல்லாம் சம அளவிலே பகிர்ந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதில் வந்து நம்ம வந்து நமக்கென்ன யாரோ ஒருவர் போகிறார்கள், நம்ம வேலையை பார்த்து கொண்டு போவோம் என்ற ஒரு அசட்டு தைரியம் நமக்கு வேண்டாம். நம்ம பல வழியிலே நம்மளோட உரிமை பறிபோய் கொண்டிருக்கிறது. அதை உரிமையை கேட்டு பெறுவதற்கு ஒரு நல்ல ஒரு சரியான தருணமாக இந்த மாபெரும் நிகழ்ச்சி திருச்சி மாநகரை ஸ்தம்பிக்கும் அளவுக்கு நமது சமுதாய பெரியோர்களும் நண்பர்களும் இளைஞர்களும் வெகு அதிக அளவிலே கூடி நம்மளோட குரல் சென்னை தலைமைச் செயலகம் சென்னை சென்னை கோட்டை வரை குரல் கேட்கும் அளவிற்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. தாங்களும் சமுதாய நண்பர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு நமது உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று உங்களை பாதம் தொட்டு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.